அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று பூஜிக்கும் முறைகள் பற்றி நாம் பார்க்குறோம். இப்போ வருகிற இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி அன்று எப்படி பூஜித்தால் என்ன பலன் கிடைக்கும் என்று நாம் இன்னைக்கு பார்க்குறோம். இப்போ நாம் விநாயகர் என்றாலே ஐந்து தடவை தலையில் குட்டி கொண்டு வழிபட வேண்டும். அப்போ அஞ்சு தடவை நாம் குட்டிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவண்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேன் சர்வ விக்னோபசாந்தயேன் அன்னு சொல்லி நாம் மந்திரம் சொல்லணும். இப்போ மந்திரம் சொல்ல முடியவங்க சொல்லுங்கள், இல்லைனா இந்த வீடியோ மூலியமாக மந்திரத்தை நீங்கள் பூஜை அறையில் வைத்து நீங்கள் மனதார பிரார்த்தித்தால் போதும், எல்லா பலன்களும் உங்களுக்கு கட்டிவிடும். அதனால் வந்து நான் சொல்லுகிற மந்திரத்தை நீங்கள் மனதில் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் என்று இன்று வீடியோ நான் உங்களுக்கு போட போகிறேன். அதனால் வந்து மனதார நீங்கள் மனதில் நினைத்து அன்று இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மந்திரத்தோடு நீங்கள் பூஜையை ஆரம்பிங்கள். ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவண்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேன் சர்வ விக்னோபசாந்தயேன். குரு பிரம்மான் குரு விஷ்ணோன் குரு தேவ மகேஸ்வரகன் குரு சாட்சான் பரபிரம்மான் தத்மை ஸ்ரீன் ஸ்ரீ குரவே நமோ நமகன். ஓம் குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் ஜெயே சர்வவித்யானாம் ஸ்ரீமதட்சிணாமூர்த்தி நமோ நமகன். சதாசிவசமரம்பாம் ஸ்ரீகண்டாச்சாரிய மத்தமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஆக்ஞானதிபிராந்தஸ்யேன் ஞானாஞ்சனசலாகயான் தத்மை ஸ்ரீன் ஸ்ரீ குரவே நமோ நமகன். நன்றாக குருவை பிரார்த்தித்து இப்போ அடுத்தது ஐந்து கரத்தினேன் யானை முகத்தினேன் இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனேன் நந்தி மகந்தனேன் ஞானக் கொழுந்தினேன் குந்தியில் வைத்தடேன் போற்றுகின்றேனே. ஓம் திருவாக்கும் செய்கர்மம் கை கூட்டம் என்றொல் பெருவாக்கும் பீடம் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானேன் காதலால் கூப்பிரதம் கை பிடியதன் உருவுமேன் கொளமிகேன் கரியதேன் வடிகொடுன் தனதடின் வழிபடும் அவரிடன் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடேன் பயில்வழி வளமுறறியேன் பயில்வழி வளமுறறியேன். ஸ்ரீ கணேச தியானம். ஓம் சிவதனை வரிஷ்டம் சர்வ கல்யாணமூர்த்திம் பரசுகமல அஸ்தம் மூஷிதம் மோதகேனான் அருணகுஷ்டமாலாம் வியளம்போதுருந்தம் ஸ்ரீ மகா கணபதிம் தியாயாமேன் ஆவாகயமேன் ஆசனம் திரவியமேன் ஸ்ரீ மகா கணபதின நமகேன் ஆச்சமம் திரவியமேன் ஸ்ரீ மகா கணபதின நமகேன் சந்தன குங்கும திரவியமேன் ஸ்ரீ மகா கணாதிபதின நமகேன் வஸ்திரம் திரவியமேன் ஸ்ரீ மகா கணாதிபதின நமகேன் யக்ஞோபேதாத்தம் திரவியமேன் ஸ்ரீ மகா கணாதிபதின நமகேன் அருகமுள் மனம் சர்ப்பியமேன் ஸ்ரீ மகா கணபதினோ நமகேன். எருக்கமுள் மனம் சர்ப்பியமேன் ஸ்ரீ மகா கணபதினோ நமகேன். புஷ்பமானாம் சமர்ப்பயாமின் நான் சொல்லி மனதால் பிரார்த்தித்து நாம் இத்தனையும் அந்த விநாயகருக்கு அர்ப்பணம் பண்ணம் போல் நம் மனதில் பாவித்து இன்னும் அடுத்தது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம் நாம நட்சத்திரத்தோட அர்ச்சனை நாமாவளி சொல்லணும். அப்போ எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளான மெத்தடாக ஓம் அத்தைன் ஒரு ஒருத்தன் ஏவம் குணன் சகலன் விசேஷன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதம் அஸ்யேன் யஜமானஸ்யேன் ஸ்ரீன் விநாயக சதுர்த்தி கால சமயேன் ஸ்ரீ மகான் செல்வ கணபதீன் பூஜாம் சைன் மகம் கரிஸ்யேன். இப்போ அடுத்தது நாம நட்சத்திரம் சொல்லணும். அப்போ எப்படி நாம நட்சத்திரம்னா நம்ம வேறு நட்சத்திரம் என்னவோ சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் சுவாதி நட்சத்திரம் சொல்லி உண்டான பேர் முருகேசன் என்ற பேராக இருந்தால் சரி, விக்னேஸ்வரன்ங்கிற பேராக இருந்தாலும் சரி, அதே மோகனா, அதே டைம் லக்ஷ்மி, எந்த பேர் நாமாவளியாக இருக்கோ, பிரேமாவதி, இந்த மாதிரி எந்த பேராக இருந்தாலும் என்ன பேரோ அதுக்கு முன்னாடி வந்து நாம நட்சத்திரம் அண்ணா நட்சத்திரத்தோடு தான் நாம் பேரை சொல்லணும். அப்போ நாம நட்சத்திரத்தோட மனசில் பிரார்த்தனை பண்ணி கொண்டு சகை குடும்பானாம் சீமஸ்தரியேன் வீரியேன் விஜயேன் ஆயுள் ஆரோக்கியேன் அஷ்டன் ஐஸ்வர்யாவேன் அபிவர்தர்த்தம் தர்மார்த்தன் காமன் மோட்சன் சதுர்தன் பல புருஷதர்த்தம் சகலன் வியாபாரன் அபிவிருத்திர்த்தம் சகலதோஷன் நிவர்த்தர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடிஞ்சவங்க சொல்லுங்க, இல்லை மனதில் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ போட்டு மனதார பிள்ளையார்கிட்ட வேண்டிக்கோங்க. ஓம் சுமுகான மகன், ஓம் ஏகதந்தான மகன், ஓம் கபிலான மகன், ஓம் கஜகர்ணான மகன், ஓம் லம்போதன மகன், ஓம் விகடான மகன், ஓம் விக்னராஜான மகன், ஓம் கணாதிபதன மகன், ஓம் தூமகேதன மகன், ஓம் கணதட்சான மகன், ஓம் பாலச்சந்திரன மகன், ஓம் கஜானன மகன், ஓம் வக்கதுண்டான மகன், ஓம் சூர்பகன்னான மகன், ஓம் ஏரம்பான மகன், ஓம் ஸ்கந்தபுருஜான மகன், ஓம் காம் கணேசாய நமோ நமகன். இதீன் நானாவிதன் பரிமளன் பத்ரன் மந்திரன் புட்பானின் சமர்ப்பயாமேன். கையில் புஷ்பம் இருந்ததுன்னா புஷ்பத்தை எடுத்து வேண்டிக்கோங்க. விநாயகர்கிட்ட பாதத்தில் போட்டு மனசார உங்கள் பிரார்த்தனையை வேண்டிக்கோங்க. இப்போ பிரார்த்தனை. பிரார்த்தியேன் வக்கதுண்ட மகாகாயேன் சூரிய கோடி சமப்பிரபேன் நிர்விக்னம் குருமி தேவேன் சர்வ காரியேஷோன் சர்வதாயேன் நமோ நமகேன் தேவதேவேன் சர்வ ஜெகநாதான் யாவத் பூஜாவசுனகம் தாவத்தமிருதி பாணேன் பிம்பேஷ்மின் சந்நிதிர்பவேன். ஓம் ஏகதந்தாய வித்மகேன் வக்ரதுண்டாய திமகேன் தன்னோ தந்தி பிரச்சோதயான் ஸ்ரீ மகா கணபதயே நமோ நமகேன்.
அப்படின்னு சொல்லி பிரார்த்தனையை முடித்து கொண்டு விநாயகரோட அகவல் நாம் பாட்டை பாடணும். அப்போ அகவல் பாட தெரிஞ்சால் பாடுங்க, இல்லைன்னா மனசார வேண்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு விநாயகரோட மந்திரம் சொல்லி முடிச்சதில் நம்ம இந்த அகவலை பாடணும். ஓம் கைத்தள நிறைகணி அப்பமொடவுள் பொறி கப்பிய கரிமுகன் அடிவீனேன் கற்றிடும் அடியவர் ஒத்தியில் உரைபவர் கற்பகன் எனவினேன் கடிதீகும் மத்தமும் மதியமும் வைத்திடு நரன்மகன் மட்பொருள் திகழ்வயல் மதையானேன் மத்தள வைரணேன் உத்தமி புதல்வனேன் மட்டவின் மலகொடன் பணிவீனேன் முத்தமிழடைவினேன் முற்படுகிறதில் உடம் எழுதிய முதல்வோனேன் முப்புறம் எரி செய்தேன் அச்சிவனுரதம் அச்சது கொடி செய்தேன் அதிவீரான் அத்துயரது கொடுன் சுப்பிரமணிபடும் அப்புண மணமகள் இகமாகேன் அப்புற மகளுடன் அச்சிறு முருகனேன் அக்கண மணமருள் பெருமானேன் மட்டவில் மலகொடன் பணிவீனேன் மட்டவில் மலகொடன் பணிவீனேன். அடுத்தது விநாயகருக்கே பிடித்த தாள மந்திரம். தித்தித்தைன் தித்தித்தைன் தித்தை தக தக்க தாம் தக குத்த கிட்ட கிண்ண தொங்க துய்தாம் தொங்க தூம். தித்தித்தைன் தித்தித்தைன் தித்தை தக தக தாம் தக குத்த கிட்ட கிண்ண தொங்க துய்தாம் தொங்க தூம். தோம் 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 தரிட தொம் தோம் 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 தரிட தொம் தோம் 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 தரிட தொம் தோம் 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 தரிட தொம் தோம். தா கிட்ட கிட்ட தக்க தீ கிட்ட கிட்ட தக்க தொம் கிட்ட கிட்ட தக்க நம் கிட்ட கிட்ட தக்க தா கிட்ட கிட்ட தக்க தீ கிட்ட கிட்ட தக்க தொம் கிட்ட கிட்ட தக்க நம் கிட்ட கிட்ட தக்க லம்போதரதர குஞ்சாசுர சுர குங்கும வர்ணதரம் லம்போதரதர குஞ்சாசுர சுர குங்கும வர்ணதரம் ஸ்ரீலிங்கம் மோதகஸ்தம் கிட்டத பரசுபரம் ஸ்ரீலிங்கம் மோதகஸ்தம் கிட்டத பரசுபரம் நைனத்துய்தை நாகபூஷித நானா கணபதிதம் நைனத்துய்தை நாகபூஷித நானா கணபதிதம் தத்தத் நானா கணபதிதம் தத்தத் நானா கணபதிதம் தத்தத் நானா கணபதிதம். தக்க தீமி தக்க ஜூனு தக்க தீமி தக்க ஜூனு தக்க திமி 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 தக்க ஜூனு தக்க ஜுனு தாம் தக்க ஜுனு தாம் தக்க ஜுனு தாம். சுரசுர கணபதி சுந்தரகேசம் சிதி கணபதி யக்ஞ சமானம் பவ கணபதி பத்மசரீரம் ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தேன் மூஷிக வாகன மோதகஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயகன் பாத நமஸ்தேன் ஸ்ரீ விக்ன விநாயகன் பாத நமஸ்தேன். பாலும் தெளிதேனும் பாவும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்ன் தூங்கக் கரிமுகத்தேன் தூமணியேன் நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் ஆன்னு சொல்லி பூஜை பண்ண வேணும். இப்போ நாம் பூஜை வந்து நாம் தூபதீபம் காட்டணும், நெய்வேத்தியம் பண்ணணும், அடுத்து கற்பூர ஆர்த்தி பண்ணணும்னா என்ன மந்திரம்னு நீங்கள் கேட்டுக்கோங்க, அதை நான் சொல்லி தரேங்க.
ஓம் ப தூபம், தூபத்துக்கு உண்டான மந்திரம் ஓம் தசாங்கம் குளிதம் சுகந்தஞ்ச புனகரம் கபிலாம் கிருதம் மிக்தம் தூபோயம் பிரதிகிரிக்கியதாம் ஸ்ரீ மகா கணாதிபதயே நமோ நமக. தூபமாக்ராவயாமீன் அமிர்த நைவேத்தியம் நிவேதயாமீன். தூபத்தை எடுத்து நம்ம காட்டணும். ஓம் அனற்பதி த்வைன் திவிர்கந்தைன் நானாகந்தேஷோன் சுமிதகாக்ரே தீவானாம் தூபோயம் பிரதிகிரிக்கியதாம். அந்த கணபதி கிட்ட தூபம் காட்டிட்டு அமிர்த நைவேத்தியம் நீங்கள் வச்சிருக்கிற பிரார்த்தனையோட அந்த பிரசாத நைவேத்தியம்லாம் காட்டணும். ஓம் பிராணாய ஸ்வாகேன், ஓம் அபானாய ஸ்வாகேன், ஓம் உதானாய ஸ்வாகேன், ஓம் சமானாய ஸ்வாகேன், ஓம் பிரம்மணே ஸ்வாகாகேன், பிரம்மன் அமிர்தத்வாயாம் அமிர்தன் நைவேத்தியம் நிவேதயாமின் அப்படின்னு சொல்லி நாம் விநாயகருக்கு இருந்த பிரார்த்தனையோட அந்த பதார்த்தத்தை எல்லாம் நைவேதனம் பண்ணணும். அடுத்தது கற்பூர ஆர்த்தி. கற்பூர ஆர்த்திக்கு உண்டான கற்பூர அடியை எடுத்து வச்சுக்கணும். கற்பூர தட்டில் கற்பூரம் காட்டும் போது ஓம் ராஜாதிராஜாய பிரசன்ன சாகனேன் நமோ வயம் வைஷ்ரவணாய கர்மகேன் சமே காமான் காம காமாய மக்கியம் காமேஸ்வர வைஷ்ரவணோ ததாதன் குபேராய வைஷ்ரவணாயேன் மகாராஜாய வை நமோ நமகேன் ஸ்ரீ மகா கணாதிபதயே நமோ நமகேன் கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமீன் ஆத்மவதட்ச நமஸ்காரம் சமர்ப்பயாமி. அடுத்தது சிறிது பூ எடுத்துக்கணும். கையில் பூ எடுத்துட்டு மந்திர புஷ்பம் யோவான் புஷ்பம் வேதன் புஷ்பவான் வஜாவான் பஷ்மான் வதீன் சந்திரமா பாவான் புஷ்பம் புஷ்பவான் வஜாவான் பஷ்மான் வதீன் ஏவம் வேதன் யோபாம் ஆயதனம் வேதன் ஆயதனவான் வதீன் மத்தே வதிஷ்டதீன் அப்படின்னு சொல்லி புஷ்பத்தை வந்து அவர் பாதத்தில் செலுத்திட்டு ஓம் தட்சம் யுரவணீன் மகே காதம் யக்ஞாய காதம் யக்ஞபதையேன் தெய்வீ சொத்திரஸ்துனகேன் சொத்திர்மனுஷ வெகேன் ஊர்துவம் ஜீகத வெஜம் ஷண்ணோதீபதேன் ஷஞ்சதுட்பதேன் ஓம் சாந்தி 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 அப்படின்னு சொல்லி விநாயகர்கிட்ட மனம் போல மனசார வேண்டிட்டு உங்களுக்கு என்ன பிரார்த்தனையோ அந்த பிரார்த்தனையை பகவான்கிட்ட புஷ்பம் போட்டு வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நிறைவு பண்ண வேண்டிய நேரம் வந்துட்டது. இப்போ நாம் யதாஸ்தானம் பண்ணணும். ஒரு தடவை கற்பூரம் காட்டிட்டு ஓம் நமோ விராதபதையேன் நமோ கணபதையேன் நம பிரதமதையேன் நமஸ்தேஸ்தோன் லம்போதராயேன் ஏகதந்தாயேன் விக்ன விநாசனேன் சிவசுதாயேன் ஸ்ரீ பரதமூர்த்தையே நமோ நமகேன் என்கிற மந்திரத்தோட மனசில் நினச்சிட்டு நீங்கள் கற்பூராத்தி இன்னொரு தடவை காட்டிட்டு பகவானுக்கு எல்லாருக்கும் உபூதி குங்குமம் கொடுக்கலாம். அந்த கணபதியை நெற்றியில் இப்போ விபூதி குங்குமம் வச்சுட்டு எல்லாருக்கும் விபூதி குங்குமம் கொடுங்க. அதே அடுத்தது பிரசாதம் கொடுங்க. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும். பெல் பட்டன் அழுத்துனீங்கன்னா நான் போடுகின்ற வீடியோலாம் உங்களுக்கெல்லாம் வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். உங்களுக்கு எல்லாம் நன்மையாக இருக்கும். வாழ்க்கையில் சுபிட்சம் அடையணுங்கிறதுக்காகவே இந்த மந்திரத்தோட பூஜை பண்ணாதான் அந்த மகிமை உண்டாகும். அந்த இடத்துல ஒரு சுபிட்சம் ஏற்படும். மந்திர வழி இருந்தாவே தீயது விலகி போகும். அங்கிறதுக்காகவே உங்களுக்கு தேவையான மந்திரங்கள் விநாயகருக்கு உண்டானது சாட்டான மந்திரங்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் முறைப்படி இந்த வீடியோவை போட்டு உங்களுக்கு முறைப்படி பூஜையை நீங்கள் செய்து காலையும் மாலையும் இன்பத்தோடு மன நிம்மதியோடு இருக்கணும்னு சொல்லி ஓம் பூர்ணமதகன் பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதட்சதேன் பூர்ணஸ்யேன் பூர்ணமாதாயேன் பூர்ணமேவான் வசிஷதேன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.